ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இப்போ வந்து அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் குளு குளுன்னு சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து சாமையும் முழு பயிறு, அதை வந்து உடைச்சது, அதாவது தோலோடு உள்ள பயிறு, பாசிப்பருப்பு இல்லை, தோலோடு இருக்கிற முழு பயிர் வந்து உடைச்ச பயிறு, அந்த பயிர் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்படி உங்கள்கிட்ட இல்லைன்னா நார்மல் கொஞ்சம் பாசிப்பருப்பும் போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. இது வந்து நான் இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த சாமையை வச்சு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது சாப்பிட்றதுக்கு குளு குளுன்னு இருக்கும். நமக்கு வந்து இந்த சம்மர் சீசனில் சாப்பிடவே தோணாது, சாப்பிடவே பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து ரொம்ப சிம்பிள் சாப்பாடு தான். வீட்டில் எப்போதுமே கேரட் ஏதானும் இருக்கும். ஸோ இதில் வந்து காய்கறி போட்டிருக்கேன். அப்படி இல்லைனாலும் வெறும் உப்பும் மிளகும் மட்டும் போட்டு கொஞ்சம் மோர் விட்டு குடிச்சிங்கனாலே போதும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இது. ஸோ இந்த கஞ்சி வந்து நான் எப்படி பண்ணினேன், அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இந்த சாமை அரிசியிலேருந்து ஒரு நாலு கப், இது வந்து ரொம்ப சின்ன கப்பு தான், உங்களுக்கு என்ன அளவில் வேணுமோ அந்த அளவில் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ரெண்டு மூணு நாலு, நாலு கப்பு போட்டிருக்கேன். ஸோ இப்போ நாலு போட்டிருக்கேன். அதில் வந்து பருப்பு வந்து ஒரு ப பருப்பு எடுத்து போட்டுக்கலாம். இது நாலுக்கு ஒன்று தான் கணக்கு. நாம் வந்து என்ன பண்ணலான்னா நல்லா தண்ணி விட்டு ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை அலம்பிட்டு அப்புறம் தண்ணி விட்டு ஊற வைக்கலாம். கலந்து போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றுக்கு நாலு தண்ணி விட்டு பண்ணுங்க. இப்போ எனக்கு இந்த அளவாக தெரியும் அப்படிங்கிறதுனால நான் இதை அப்படியே பண்ணுறேன். இல்லைன்னா ஒன்றுக்கு நாலு தண்ணி விட்டு நீங்கள் இதை வேக வைக்கணும். சும்மா என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கொஞ்சோண்டு கேரட் ஆட் பண்ணுறேன். ஆக்சுவலாக இது வெறுமே சாப்பிட்டாலே நல்லா தான் இருக்கும். வெறும் மிளகு பொடியும் உப்பும் போட்டு சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். இது வந்து பொடியாக நறுக்கினா சின்ன வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் அதை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்தையும் சின்னதாக நறுக்கலாம், சின்ன வெங்காயத்தையும் பெருசாக நறுக்கலாம். இது எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல? ஸோ இது வந்து சாம்பார் வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு குடமிளகா, இது எல்லாமே பியூர்லி ஆப்ஷனல் தான். இப்போதைக்கு இது போட்டாச்சு. நான் வெந்ததுக்கு அப்புறம் தான் நான் உப்பு மிளகு பொடியும் போட போகிறேன். இப்போதைக்கு நான் வேக வைக்க போகிறேன், அவ்வளோதான். இப்போ இதை அடுப்பில் வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வேக வைக்கலாம். இப்போ இதை அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். இல்லை ஒரு நாலு விசில் வரைக்கும் நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கும் ஆக்சுவலாக. வா சூப்பர். இப்போ இந்த மில்லட்ஸ்னாலே கொஞ்சம் அப்படியே முழிச்சுன்னு முழிச்சுன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம இதை மாதிரி பொட்டேட்டோ மேஷர் இருக்கு இல்லையா, அதை வச்சு லேசாக அப்படி அமுக்கி விடலாம். கரண்டி பின்னாடி இருக்கு இல்லையா, கரண்டி பின்னாடி வச்சு நம்ம வந்து அதை அமுக்கி விட்டுக்கலாம் லேசாக. இப்போ இந்த கஞ்சிக்கு தேவையான உப்பு போடலாம். இது வந்து மிளகு பொடி, கொஞ்சம் மிளகு பொடி போடலாம். இதுக்கு வந்து வெயில் காலங்கிறதுனால பச்சை மிளகாலாம் வேண்டாம். மிளகு வந்து எவ்வளோ சேர்க்குறோமோ, மிளகு கா காரம் வந்து ரொம்ப குளிர்ச்சி, அதனால் வந்து மிளகு நிறைய சேர்க்கலாம் மிளகாயை விட. இப்போ நம்ம வந்து இதுக்கு மோர் விட்டு கரைச்சிக்கலாம். இது மோர் தான் ரொம்ப நல்லது, வெயில் காலம் எல்லாருக்குமே தெரியும் குளிர்ச்சி. ஸோ நம்ம இதை மோர் விட்டு நம்ம வந்து நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் மோர் விட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்குது, பார்க்கவே நல்லாயிருக்கு, வாசனையாக இருக்குது. இப்போ இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். வாசனையாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது தான். இப்போ பாருங்கள், இதை வந்து நான் வந்து கொஞ்சம் பெரிய ஸ்பூனில் சாப்பிட்ற மாதிரி நான் வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி ஸ்பூனில் சாப்பிட்டோம்னா கொஞ்சம் பசி அடங்கின மாதிரி இருக்கும். தண்ணியாக குடிக்கிறத விட கொஞ்சம் திக்காக சாப்பிட்டோம்னா பசி அடங்கும். இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து சும்மா அந்த ஒரு மாதிரி என்ன சொல்லுவோம், ஆள் பாதி ஆடை பாதி அந்த மாதிரி தான் இது. ஸோ நம்ம வந்து இது கஞ்சியாக இருந்தால் கூட இந்த மாதிரியெல்லாம் ஒரு கப்பு வச்சு அழகாக கொடுத்துட்டோம் அப்படின்னா சாப்பிட்றவங்களே சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. அதான் ரகசியம், சாப்பிட வைக்கிறது தான் ரகசியம். ப்ரெசன்டேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ப்ரெசன்ட் பண்ணுறது தான் வந்து அப்பீலிங்காக இருக்கணும். அப்படியே பார்த்த உடனே சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை கொடுக்கணும். கேரட் இதில் போட்டிருக்கோன்னு தெரியணும் இல்லையா, அதனால் லைட்டாக ஒன்று கார்னிஷ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து நான் வந்து மாவடு எடுத்து வச்சுருக்கேன். நல்ல காம்பினேஷன். இதுவும் வந்து ரொம்ப வந்து காரம் எண்ணெய் அதெல்லாம் ரொம்ப கிடையாது இதில். ஸோ மாவடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இந்த கஞ்சியோட இந்த மாவடு போட்டுக்கலாம். இந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியும் சொட்டு சொட்டு விட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த சிம்பிளான சாமை பைத்தம்பருப்பு கஞ்சி ரெடியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. சும்மா கொஞ்சம் கேரட் போட்டு கார்னிஷ் பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்கவே டெம்டிங்காக இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் மாவடு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அது எண்ணெய் காரம்லாம் ரொம்ப இல்லாமல் இருக்கும். அதனால் நான் மாவடு எடுத்து வச்சுருக்கேன் சாப்பிட்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சாமை பைத்தம்பயிர் கஞ்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வெயில் காலத்தில் சாப்பிட்றதுக்கு அருமையான கஞ்சி இது. உங்களுக்கு எவ்வளோ மோர் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் கெட்டியாக வேணாலும் சாப்பிட்லாம். அல்லது நல்லா தண்ணி விட்டு டம்ளரில் விட்டு குடிக்கணும்னா நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம். நான் வந்து இந்த கப்பில் ஸ்பூன் போட்டு சாப்பிட்ற மாதிரி போட்டிருக்கேன். ஏன்னா அதான் கொஞ்சம் பசி அடங்கின மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வந்து கெட்டியாக பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ மோர் வேணுமோ அது மாதிரி நீங்கள் போட்டு கூட நீங்கள் வந்து கலந்து அதை சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோலாம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன், கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து சின்ன வீடியோ தான், இதை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் பேசுகிறது அதில் வந்து ஜாலியாக கமெண்ட் பண்ணுறதெல்லாம் இருக்கும். நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.